நம்முடைய அன்பும் வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்பதற்கு என் அன்பு உடன் பிறந்தவர்களை, தம்பி தங்கைகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் நிற்கிற இடத்தை, உரிமையை இழந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து போராட நினைக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு நின்று போராட நேரம் இடமில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட அடிமைகள் நாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும். இந்த இடத்துல யார் இருக்கா? ஒதுக்குப்புறத்துல எவன் வரமாட்டான, எவனும் பார்க்க முடியாத இடத்தில் நம்மளை ஒதுக்கி தள்ளி இந்த நகரத்தின் ஒட்டுமொத்த அழுக்கும் சேர்ந்து ஓடுகிற நாற்றம் எடுக்கிற நதிக்கரைக்கு பக்கத்திலே நின்று போராடுகின்றோம். கொசு உள்ளே வரக்கூடாது என்று வலையை அடித்துக் கொண்டு தூங்குகிற ஒரு கூட்டம், கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், நாம் கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். நாம் செய்ய வேண்டியது இந்த கொசுக்களை முற்றுமுழுதாக ஒழிப்பதுதான். போராட்டத்திற்கு நீங்க இளையராஜா, யுவராஜ், ஜனார்த்தனன் தலைமையில போராடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க அன்னியார் பிரேமலதா வர்றார், சீமான் வர்றாருன்னு வர்றாங்களா? ஓஹோ, நீங்க அவங்க ஆளுகளா? இதே கரண்ட் கம்பியில கையை வைக்க வச்சு அவங்கள வேற சாகடிக்கல நம்ம இவங்க பாருங்கள. அந்த காட்சியை அனுப்பிக்கிட்டே இருக்கான் என் தம்பியெல்லாம். அண்ணா பாருங்கண்ணா, நம்ம ஆளுங்களா அண்ணா, இந்த பாருங்கண்ணா, இந்த பேருந்துலேருந்து புடலை பிடிச்சி தள்ளுறத பாருங்கண்ணா, அண்ணா பாருங்கண்ணா, அப்படி தள்ளி தள்ளி ஏத்துறத பாருங்கண்ணா. இதே மாதிரி எந்த அதிகாரங்களை அடக்கி ஒடுக்கி நம்முடைய உரிமையை பறித்து ஓரந்தள்ளி நிறுத்தியிருக்கிறதோ அதே அதிகாரத்தில் இருப்பவர்களை இதே போல ஒரு நாள் நாம் தள்ளிவிட வேண்டிய அவசியம் நமக்கு வரும். தள்ளி விடுகிற காலம் நமக்கு வரும்.